மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. எந்தெந்த பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை எழும்பூர் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை சென்னை எழும்பூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one zero seven Chennai Egmore Tiruvannamalai சிறப்பு ரயில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one zero eight Tiruvannamalai Chennai Egmore சிறப்பு ரயில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை நான்கு மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் காலை ஒன்பது பதினைந்திற்கு சென்னை எழும்பூரை சென்று சேரும். இந்த ரயிலானது காட்பாடி, வாலாஜாபாத் ரோடு, சோளிங்கர், அரக்கோணம், திருவள்ளூர், ஆம்பூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் வந்து ரெண்டு ஏசி சேர்க்கார், எட்டு சேர்க்கார், நான்கு அன்ரிசர்வ், ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து பதினாறு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூர் வேலூர் கான்டான்மெண்ட், வேலூர் கான்டான்மெண்ட் தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number train number zero six one zero nine Chennai Egmore Vellore cantonment சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வேலூர் கான்டான்மெண்ட் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one one zero Vellore cantonment Tambaram சிறப்பு ரயில் வேலூர் கான்டான்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை மூன்று மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் காலை ஒன்பது பதினைந்து பதினைந்திற்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயில் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். பன்னிரண்டு மெமு வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. விழுப்புரம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை விழுப்புரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. Train number zero six one three zero பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் காலை பத்து பத்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு அன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one two nine Tiruvannamalai Villupuram சிறப்பு ரயில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் மதியம் பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு அன்று மதியம் இரண்டு பதினைந்திற்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். ரயிலானது விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், ஐயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், ஆண்டாம்பாளையம், தண்டாரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். விழுப்புரம் வேலூர் கான்டான்மெண்ட், வேலூர் கான்டான்மெண்ட் விழுப்புரம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one six seven Villupuram Vellore cantonment சிறப்பு ரயிலானது பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு வேலூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்திற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one six eight Vellore cantonment Villupuram சிறப்பு ரயில் வேலூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் காலை இரண்டு ஐந்திற்கு புறப்பட்டு அன்றைய தினம் காலை ஐந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், ஐயந்தூர், திருக்கோவிலூர், திருச்சென்னூர், ஆண்டாம்பாளையம், தண்டாரை, திருவண்ணாமலை, போலூர், ஆரணி ரோடு, சேதாரப்பட்டு, ஒன்னுபுரம், கண்ணமங்கலம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். விழுப்புரம் காட்பாடி, காட்பாடி விழுப்புரம் இடையே சிறப்பு மெமு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero four nine Villupuram Katpadi சிறப்பு ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் மதியம் ஒரு மணிக்கு காட்பாடி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero five zero Katpadi Villupuram சிறப்பு ரயில் காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து ஜன் பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் மதியம் ஒன்று இருபது மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் மாலை ஐந்து பத்திற்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது விக்கிரவாண்டி, மாம்பழப்பட்டு, ஐயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், ஆண்டாம்பாளையம், தண்டாரை, திருவண்ணாமலை, துரிஞ்சம்புரம், அகரம் சிம்பாண்டி, போலூர், மடிமங்கலம், ஆரணி ரோடு, சேதாரப்பட்டு, கண்ணமங்கலம், ஒன்னுபுரம், கன்னியம்பாடி, பென்னத்தூர் ஹால்ட், வேலூர் டவுன், வேலூர் cantonment ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில் வந்து எட்டு பெட்டிகளை கொண்ட மெமு வகை ரயிலாக வந்து இந்த ரயில் வந்து இயக்கப்படுகிறது. அடுத்ததாக வந்து ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.